புழல் ஏரியிலிருந்து திறக்கப்பட்டு வரும் உபரி நீர் ஆயிரத்து ஐநூறு கன அடியிலிருந்து ஐநூறு கன அடியாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் தமிழன் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் தமிழன், புழல் ஏரியிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவானது குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆக ஏரிக்கான நீர்வரத்து என்னவாக இருக்கிறது? ஏரியின் நீர் நிலவரத்தை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக பார்க்கலாம் கனகதாரா. திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த டிட்வா புயலானது திருவள்ளூர் மாவட்டத்தை வாட்டி வதக்கி வந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் என்றாலே இந்த ஏரிகள் நிறைந்த ஒரு மாவட்டமாக காணப்படும். திருவள்ளூர் மாவட்டத்தில் அனைத்து ஏரிகளும் முழு கொள்ளளவை எட்டியதை தொடர்ந்து மாவட்டத்தில் உள்ள முக்கியமான நீர்த்தேக்கங்களாக நீர்த்தேக்கங்களாக கூறப்படும் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம், அதே போல் வந்து புழல் ஏரி, ஆஹ் கந்தன்கோட்டை ஏரி, அதே போல் வந்து செம்பரம்பாக்கம் ஆகிய ஏரிகளிலிருந்து உபரி நீரை வந்து வெளியேறப்பட்டு வந்தது. அது இதனிடையே பார்த்தோம்னால் இன்று தற்போது அனைத்து ஏரிகளிலும் வந்து தண்ணீரானது குறையப்பட்டு வந்த நிலையில் புழல் ஏரியில் இருந்து திறக்கப்பட்ட உபரி நீர் ஆயிரத்தி ஐநூறு கன அடியில் இருந்து ஐநூறு கன அடியாக குறைக்கப்பட்டது. உபரி நீர் கால்வாய் ஓரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தலானது புழல் ஏரிக்கு நேற்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து கன அடியாக குறைந்துள்ளது. குறிப்பாக பார்க்கலாம், மூவாயிரத்தி முன்னூறு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியில் நீர் இருப்பு பார்த்தோம்னால் மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு மில்லியன் கன அடியாக உள்ளது. சென்னை குடிநீருக்காக நூத்தி எண்பத்தி நாலு கன அடி நீர் வெளியேறப்பட்டு வருகிறது. குறிப்பாக போனால் இருபத்தி ஒன்னு புள்ளி இரண்டு அடி உயரம் கொண்ட புழல் ஏரியில் தற்பொழுது இருபது புள்ளி அறுபத்தி ரெண்டு உயரத்துக்கு நீர்மட்டம் உள்ளது. தற்போது நீங்கள் தொலைக்காட்சி வாயிலாக பார்க்கலாம். இந்த கழுகு பார்வை பிரத்யேகமாக நியூஸ் செவன் தமிழுக்காக இந்த காட்சியானது எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்க்கலாம், அந்த புழல் ஏரி ஓரமாக கரையோர மக்களை வந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்கள் வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக அந்த கரையோர மக்கள் யாரும் வந்து அந்த பகுதியில் வந்து குளிக்கவோ அதே அதே போல வந்து புகைப்படம் எடுக்கவோ துணிகளை துவைப்பதோ போன்ற செயலில் ஈடுபட வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பாக இந்த அறிவுரையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல வந்து மழை நேரங்களில் இந்த இது போல தண்ணீர் திறக்கப்படும் பொழுது வீடுகளில் தண்ணீர் புகுந்தால், அதே போல வந்து மழை அசம்பாவிதம் ஏதாவது ஏற்பட்டால் உடனடியாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் கட்டுப்பாடு அறையானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த கட்டுப்பாடு அறைக்கு வந்து அவர்கள் வந்து அவர் தொலைபேசி மூலம் மூலமாக தகவல் தெரிவித்து அவருடைய குறைகளை தீர்க்கலாம் என்று மாவட்ட சார்பாக இந்த அறிவு அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பார்க்கலாம், தொடர்ச்சியாக திருவள்ளூர் மாவட்டத்தில் அநேக இடங்களிலிருந்து தண்ணீர் தேங்கி தேங்கி உள்ளோம். அந்த தண்ணீர் தேங்கி அகற்றப்படாமல் இருந்தால் உடனடியாக இந்த திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் இருபத்தி நாலு மணி நேரம் கட்டுப்பாடு அறையில் உள்ள வாட்ஸ்அப் எண், அந்த எண் என்னவென்று பார்த்தால் nine triple four three one seven eight six two. அதே போல வந்து டோல் ஃப்ரீ எண் பார்த்தோம்னால் zero double four two seven double six four one double seven என்ற எண்ணிற்கு வந்து தகவலை தெரிவித்தால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் தீர்வு காணப்படும் என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் அவர்கள் தெரிவித்துள்ளனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தமிழன். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவு தினத்தையொட்டி தமிழ்